வணக்கம் நண்பர்களே. நம்ம கையில லேசா அந்த பிளேடு கிழிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரத்தம் வந்துடும். ஆ, என்ன வலி வலிக்குது அப்படின்னு துள்றோம்ல. ஆனா காட்டுல ஒரு இளைஞன், அவன் பேரு கர்ணன், அவன் உட்கார்ந்துருக்கிறான் ஒரு மரத்துக்கு கீழே. மத்தியானம் சாப்பிட்டுட்டு அவருடைய குருநாதர் பார்கவ முனிவர் அவனுடைய மடியில படுத்து நல்லா ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, சியாஸ்டா. அப்போ ஒரு வண்டு, அந்த காட்டுல இருக்கக்கூடிய வண்டு அவனது தொடையில அப்படியே தொலைச்சு ரத்தம் பீறிட்டு வருது. குரு எந்திரிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியை தாங்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறான். அந்த கதகதப்பான ரத்தம் அவர் முகத்துல பட்ட உடனே பட்டுன்னு எந்திரிச்சிடுறாரு பார்கவ முனிவர். எந்திரிச்ச உடனே கேட்கிறாரு, டே கர்ணா, உண்மையை சொல், நீ யார் அப்படின்றாரு. ஏன் அவர் அப்படி கேட்டார் தெரியுமா? கர்ணன் வில்வித்தையை கத்துக்கணும்னு அலைறாங்க. துரோணர் கிருபர்கிட்ட கேட்கிறான், நீ சத்திரியன் இல்லை, நீ தேரோட்டியின் மகன், அதனால உனக்கு சொல்லித்தர மாட்டோம் அப்படின்னு அவனை விரட்டி விட்டுறாங்க. பார்கவ முனிவர் பெரிய வில்வித்தையில நிபுணர், அவர்கிட்ட கத்துக்கிறதுக்காக வர்றான். ஆனா அவர்கிட்ட என்ன கண்டிஷன் அப்படின்னாக்கா, பிராமணருக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பார், சத்திரியருக்கு சொல்லிக் கொடுக்கவே மாட்டார். அப்ப இவன் பொய் சொல்றான், நான் பிராமணன், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொல்வார்கள். ஆனால் இவன் பொய் சொல்லினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றான். நான் பிராமணன் தான், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்றான். இப்போ இந்த ரத்தம் பட்ட உடனே அவருக்கு பயங்கர கோபம் வந்து, நீ பிராமணன் இல்ல சத்திரியனா தான் இருக்கணும். அப்ப சொல்லும் போது இவர் சொல்றான், கர்ணன் நான் பிராமணன் இல்லை அப்படின்னு சொல்லி காலில் விழுகிறான். ஆனா பார்கவ முனிவர் அதுக்கு முன்னாடி இவ் கர்ணனுக்கு எல்லா அஸ்திரமும் சொல்லி கொடுத்திருப்பாரு, பிரம்மாஸ்திரம் பார்கவாஸ்திரம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்திருப்பாரு. சாபம் இடுறாரு, இக்கட்டான சூழ்நிலையில உனக்கு இந்த அஸ்திரங்களினுடைய ரகசியங்கள் எல்லாமே மறந்து போய்விடும் அப்படின்னு சொல்றாரு. நண்பர்களே, மகாபாரதத்திற்கு ஒரு உரை எழுதக்கூடிய எங்களது குருநாதர் சுவாமி சித்பவானந்தர் ஒரு ஆன்மீக புரட்சியாளர். அவர் இந்த சம்பவத்தை எப்படி சிலாகித்து சொல்றாரு அப்படின்னாக்கா, பார்கவ முனிவருக்கு பதிலாக அந்த இடத்துல கௌதம புத்தர் இருந்திருந்தார்னா, கௌதம புத்தர் ஒருவேளை இவனது மடியில கர்ணன் மடியில படுத்திருந்தார்னா, இப்படி ரத்தம் பட்டு இருந்துச்சுனாக்கா அவர் எழுந்து நின்னு, ஏ நீ எப்படிடா இதை தாங்குன, நீ உண்மையிலே பெரிய கெட்டிக்காரன்டா, உனக்கு நான் இன்னும் ரெண்டு மூணு அஸ்திரம் சேர்த்து சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு இவனை பாராட்டி இருப்பார். ஒருபோதும் கல்வியை ஜாதியோடோ கொள்கையோடோ இணைக்கக்கூடாது அப்படின்னு சித்பவானந்த சாமி சொல்றாரு. இது உண்மையிலேயே அவர் ஆன்மீகத்துல ஒரு புரட்சி செய்த ஒரு மிகப்பெரிய வேதகால ரிஷி சுவாமி சித்பவானந்தர். வணக்கம்.